இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கம்பத்தில் இருக்க சுருளி அருவி பக்கத்தில் உள்ள ஒரு திராட்சை தோட்டத்தில் இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சைங்க. இங்கே வந்து நம்ம தோட்டத்திலேயே ஒரு பாக்ஸை வாங்கி இவங்கள்ட்டே நம்ம பறித்து எடை போட்டு நம்ம வந்து வாங்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். திராட்சை ஃப்ரெஷ்ஷாக வந்து கொடியிலேயே பறிக்கிறோம். வணக்கண்ணா. இந்த பன்னீர் திராட்சை, ரோஸ் திராட்சை ரெண்டு இது இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து விற்கிறாங்க.
வணக்கம்.
அது எப்படிண்ணா? அது எப்படி?
பன்னீர் திராட்சை வந்து இந்த தேனி மாவட்டத்தில் அதிகமாக விளைச்சல்ண்ணா.
சரி.
இது பன்னீர் திராட்சையிலேயே வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி இருக்கும்.
ஓ, ஒரே செடி தான்.
பியூர் கருப்பாக இருக்கிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி, ஒரே செடி தான்.
ஓகே,
பியூர் கருப்பாக இருக்கிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி, இந்த ரோஸ் கலரில் இருக்கிறது செகண்ட் குவாலிட்டி.
ஃபஸ்ட் குவாலிட்டி. இப்போ வந்து ரெண்டுமே ஒரே செடியில் காய்க்கிறது.
ஒரே செடியில் வருதாண்ணா?
முன்னாடி பறிச்சா அது வந்து ரோஸுங்கிறது, லேட்டாக பறிச்சா ம் ஓகே ஓகே.
இல்லை, ஆமாம், அது வந்து இல்லைண்ணா, ரெண்டுமே கலந்து தான் வரும். ரெண்டுமே பியூர் கருப்பும் வரும், அந்த இது வரும்.
ஓ
ஆக அதிக மகசூல் போடும்போது வந்து பழுக்க முடியாமல் டிம் ஆயிரும், அது வந்து ரோஸ் ஆயிரும்.
ஓ, அதை வந்து ரோஸுங்கிறது அதுதான்.
மற்றபடி வந்து பிளாக் தான் அதிகமாக வரும்.
ஓகே ஓகே
ரோஸுன்றது எல்லாம் பிளாக்கை ஃபுல்லாக முடிச்சுட்டு கடைசியில் எடுக்கிறதால் ரோஸுன்னு வரும்.
ஓகே. இப்போ நம்ம தோட்டத்தில் உள்ள கொடியா இது செடியா? இது கொடி.
இது கொடி தானா?
இது கொடி.
திராட்சை கொடி தான்.
இது வந்து எத்தனை வருஷமாக இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, வளர்க்குறீங்க?
இது 3 வருஷ கொடிண்ணா.
3 வருஷத்துக்கு கொடி. இப்போ செடி வச்சதுலேருந்து எவ்வளோ நாளாக காய்க்கும்?
ஒரு வருஷத்துலேருந்து ஒரு வருஷம் நம்ம வளர்க்கணும்னா ஒரு வருஷம் கழித்து கவாத்து எடுத்து விடணும்.
ஓகே. கவாத்துனா இந்த
கவாத்துண்டா இந்த தண்டு எடுத்து இந்த தண்டுகளை பூரா வெட்டி விட்டு இலையெல்லாம் களைஞ்சி விடணும்.
ஓ,
இலையை களைஞ்சி விட்டு மறுபடியும் அதுலேருந்து புதுசாக தலையும்.
இப்போ நாங்கள் பார்த்தோம் சில இடத்துல வந்து இந்த இதே இலையே இல்லாமல் இருந்தது.
கவாத்து எடுத்திருக்காங்க.
அதான் நான் அதான் கவாத்து எடுக்கிறதுங்கிறது.
அப்போ புதுசாக தலையும் போது வந்து அங்கிட்டு 4 மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும்ண்ணா.
காய் வந்து ரெடி ஆகிடும், பறிக்கிறது ரெடி ஆகிடும்.
90 நாளில் அறுவடைக்கு வந்துடும். அங்கிட்டு ஒரு 120 நாளில் க்ளோஸ் ஆகிடும்.
தண்ணி பாய்ச்சறதெல்லாம் எப்படி?
தண்ணி பாய்ச்சறது போர்வெல் இருக்குது.
போர்.
போர்வெல்லேருந்து அந்த தொட்டிக்கு வரும்.
ஓகே.
தொட்டிலேருந்து நம்ம வாய்க்கால் மூலம், இந்த வாய்க்கால் மூலமாக ரெகுலராக இல்லை, கிளைமேட்டுக்கு தகுந்ததான்.
ரெகுலராக பாய்ச்சணுமா? ஓகே. எங்கள் ஊர்லேயும் வந்து இந்த மாதிரி கொடியெல்லாம் இருக்கு, ஆனால் இந்த அளவுக்கு காய்ப்பு இல்லை. அது எதனால?
இல்லை, அதுதான் கவாத்து எடுத்து விடணும். நீங்கள் வந்து வெத்தலை கொடி மாதிரி ஓட விட்டுருவீங்க.
ஓ, அதெல்லாம் தெரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி ஓட விடக்கூடாது. அதை முறிச்சு விடணும்.
கேட்டுங்க.
தண்டை முறிச்சு விடணும். தண்டை முறிச்சு விட்டு இந்த தண்டு இருக்குல்ல, இந்த தண்டை வந்து இந்த ப்ரௌன் கலர் வந்தோடனே இதில் முறிச்சு விட்டு இந்த இலையை கிளஞ்சி விடணும்.
ஓ, தண்டெல்லாம் முறிச்சு விடணுமா? ஆ.
இந்த அதுலேருந்து புதுசாக தூள் இருக்கும்.
அதுலேருந்து ஒரு துளிர் வரும். ஓ, இப்போ இது வந்து கட் பண்ணி விட்ருக்கு.
இதை இல்லை, இது பழம், இது பழத்தோட காம்பு.
ஓ ஓ, பழம் கட் பண்ணது. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இதுலேருந்து இதை கட் பண்ணி விட்டு இந்த பழம் முடிஞ்சிருச்சு. எல்லா பழமும் முடிஞ்ச பிறகு இதை அறுவடை பண்ணி விட்டுருவோம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இந்த இதை கட் பண்ணி விட்டுட்டு இந்த இலையெல்லாம் ஆஞ்சு விட்டுருவோம்.
ஓகே, இது வந்து இப்போ வந்து இது அறுவடைக்கு ரெடியாக இருக்கா?
உங்களுக்கு சாம்பிள் பாருங்கள், உங்களுக்கு சாம்பிள் இங்கேருந்து வந்தது.
ஓகே ஓகே.
இங்கே நாங்கள் பழம் வெட்டியிருக்கோம், கட் பண்ணியிருக்குமா?
ஆமாம்.
கட் பண்ணது புதுசாக தளைஞ்சிருக்கு.
ஓ, கட் பண்ணால் மட்டும் அந்த அளவுக்கு காய்ப்பு இருக்காது, அதோட நின்றுடும்.
இதில் இருந்தால் இங்கே பாருங்கள், வராது, அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும். இந்த வேஸ்ட்டான தளப்பு தான் வரும்.
ஓ, இந்த மாதிரி.
இந்த மாதிரி வேஸ்ட்டான தளப்புக்கு தான் வரும்.
ஓ, இப்போ இதெல்லாம் கட் பண்ணி விட்டால் இதுலேருந்து துளிர் வந்து காய் காய்க்கும்.
இந்த வருது பார்த்தீங்களா, இந்த வேஸ்ட்டான தளப்பு கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் சீசனோட வரும்.
ஓ, ஆமாம் ஆமாம். ஆனால் இப்போ வந்து இது வரைக்கும் வந்து எப்படி வந்து செடி வச்சதுலேருந்து எவ்வளோ நாள் காய்க்குது அந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்புன்னு என்ன வரும் இந்த செடி வளர்க்குறதுல?
பாதிப்புண்டாக்கு அதிகமான மழை பெஞ்சாலும் பாதிப்பு வரும், பனி அடித்தாலும் பாதிப்பு வரும்.
சரி. ஓ, சரி.
செவட்டன்ற ஒரு நோய் தாக்கல் வரும். செவட்டன்ற நோய் தாக்கல் வந்து வந்துச்சுனாக்கு இந்த பழமே பூவை மலர விடாது.
ஓ, பிஞ்சிலேயே கருகிடுமா?
பிஞ்சிலே, அதாவது மொட்டுலேயே கறியிரும்.
கருகிடும்,
மொட்டுலேயே கறியிரும். அப்போ வந்து இந்த நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்காது.
பலன் கிடைக்காது.
அந்த செவட்டிக்கு வந்து அந்த அந்த மருந்துகளை அந்த அந்த டயத்தில் கொடுத்துக்கிட்டே வரணும்.
ஓ, இதுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் இதுலேருந்து எதுவும் கொடுப்பாங்களா?
வருவாங்க வந்து வந்து செக் பண்ணுவாங்க.
கொடுப்பாங்க, வந்து பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்களா?
செக் பண்ணி நம்மக்கிட்ட மருந்து சொல்லி எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை வாங்கி நம்ம ப்ரே பண்ணணும்.
இதனால இப்போ வந்து இப்போ திராட்சையை வந்து இப்போ வாங்கினோன்னா வாங்கின உடனே சாப்பிட்லாமா, இல்லை அலசிட்டு தான் சாப்பிட்ணுமா?
இல்லை, இது வந்து மருந்து அடித்த உடனே நாங்கள் விற்க சேல்ஸுக்கு கொண்டு வர மாட்டோம்.
இப்போ இது வந்து மருந்து அடிச்சிருக்குதா?
இது வந்து மருந்து அடிச்சிருக்கு. இது என்ன கழுவுனாலுமே இந்த மருந்து வந்து இருக்க தான் செய்யும். இது வந்து காப்பர் சல்ஃபெக்ஸ் கடைசியில் அடிக்கிறது வந்து காப்பர் சல்ஃபெக்ஸ், இந்த மாதிரி துத்தம் சுண்ணாம்பு அப்படின்வாங்க.
இருக்கும். எதுக்காக அதை அடிக்கிறது?
இந்த பழம் வந்து வெடிக்காமல் இருக்கணும்.
ஓ
அதிகமாக மழை விழுந்தாலோ எது இருந்தாலும் பழம் வெடிக்கக்கூடாது. இப்படி அமுக்குனாலும் கல்லாட்டம் இருக்கணும்.
ஓ, அதனால
அதனால தான் லூஸ் கொடுக்கக்கூடாது பழம் வந்து.
இப்போ அதை நம்ம சாப்பிட்றதுனால ஆ சாப்பிட்டு காமிச்சிட்டிங்க.
இதனால் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதில் வந்து இந்த மாதம் வந்து அதிகமான மழை பெஞ்சிருச்சு.
ஆ.
எப்பயுமே மார்கழியில் வந்து மழை பெய்யாது. இந்த மாதம் மழை பெய்யவுமே இந்த அழுக்கள், இப்படி அழுக்கள் உள்ளுக்க வரும்.
ஓ,
நான் பார்த்தீங்களா, இது வேஸ்ட்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கொத்துலையுமே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து ஒயின் வந்து தயாரிக்கிறது வந்து திராட்சையிலேருந்து சொல்கிறாங்களே, கம்பம் ஒயினுங்கிறது வந்து ஃபேமஸ் சொல்கிறாங்க.
இதில் தான் ஃபேமஸ். இதுதான்
இதுதான். இது வந்து காயாக வாங்குவாங்களா, பழுத்த பழம்?
பழம்தான், பழம்தான்.
பழம் அது வந்து
அது காயாக வாங்கினாக்கு நீங்கள் வந்து சுகர் மிக்சீடு வந்து அதிகமாக போடணும்.
போடணும் தேவையில்லையா?
பழமாக வாங்கினாக்கு சுகர் வந்து கம்மியாக போடலாம்.
கம்மியாக போடணும்.
போகட்டணும், கண்டிப்பாக போட்டு தான்.
ஓகே
ஆனால் சுகர் போடாமல் வந்து நம்மளுக்கு அந்த இது வராது, ஒயின் கிடைக்காது.
ஓகே ஓகே பேசலாம்.
ஒயின் போடணும்னா இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கிறணும்.
ஓகே,
தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இதை புழிஞ்சு எடுத்துக்கணும்.
ஜூஸ் புழிஞ்சிடணும்.
புழிஞ்சு ஜூஸ் புழிஞ்சு எடுத்துட்டு பின்னாடி இது கூட வந்து ஈஸ்ட்டு சேர்க்கணும். ஈஸ்ட்டு இல்லைன்னா வினிகர் ஏதாவது ஒன்று சேர்க்கணும்.
ஓகே,
சேர்த்துட்டு சுகர் ஒரு 5 கிலோவுக்கு வந்து 1 கிலோ 2 கிலோ சுகர் சேர்க்கணும். அதாவது லேடி குடிக்கிறதா இருந்தால் 2 கிலோ சேர்க்கணும், ஜென்ஸ் குடிக்கிறதா இருந்தால் 1 கிலோவே போதும், 1 கிலோ சுகர் போதும். போட்டாக்கு அது கூட வந்து நம்மளுக்கு இது வந்து கலர் கிடைக்காது.
கலர் இருக்காது.
பெங்களூர் கிரேப்ஸ் மட்டும்தான் கலர் கிடைக்கும்.
ஓ, இன்னும் டார்க்காக வருமா?
டார்க்காக, அதாவது ஒயினுக்கு வந்து டார்க்காக வரணும், ரத்த கலரில் வரணும்.
Okay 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 okay.
இது வந்து கலர் கிடைக்காது நம்மளுக்கு.
ஓ,
கலர் கிடைக்கணும்னா பீட்ரூட் இருக்குங்களே, பீட்ரூட்டை சிறு துண்டாக உள்ளுக்க போட்டுனீங்கன்னா கலர் கிடைக்கும்.
ஆமாம். இது வந்து நொதிக்க வைப்பாங்களா? இதை போட்டு ஊறல் போட்டு அது எவ்வளோ நாள்?
இல்லை, இது நொதிக்க வைக்கிறது வந்து 42 நாள் நொதிக்க விடணும்.
42 நாள் நொதிக்க வச்சா அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணணுமா?
ஃபில்ட்ரு பண்ணி காய்ச்சி ஆற வச்சு குடித்தாதான் ஒயின்.
காய்ச்சி ஒயின் காய்ச்சி ஆற வச்சு குடிக்கணும்.
ஒயின் ஆமாம்,
நம்மளும் இந்த ப்ராசஸ் பண்ணலாம். இது வந்து லீகலாக இதை பண்ணலாமா? இது லீகலாக பண்ண முடியாது.
லீகலாக பண்ண முடியாது. இது ஃபேக்ட்ரி இருக்குது.
திராட்சையில் வந்து இந்த இதில் வந்து சீடு இருக்குது. இந்த சீடை போட்டாலே முளைச்சி வருமா?
இல்லை, சீடை போட்டால் முளைக்கும், நம்மளுக்கு அதிக மகசூல் கிடைக்காது.
மகசூல் கிடைக்காது.
இந்த குச்சியை தான் பதியம் போட்டு வைக்கணும்.
இதே வந்து விதை இல்லாத திராட்சைன்னு ஒன்று வருது இல்லை, அது எப்படி, அதை எப்படி பண்ணுறாங்க?
ஆமாம், விதை இல்லாத திராட்சையை பொறுத்த வரைக்குமே அது என்ன சொல்கிறது, விதை இல்லாத பொருள் எதுக்கு, குப்பையில் தான்.
இருந்ததுன்னா எத்தனை நாள் கடைகளில் எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம இருக்கும், வெடிக்காமல் இருக்கும்?
7 நாள் டு 8 நாள் வரைக்கும் இருக்கும்.
8 நாள் வரைக்கும். இப்போ பறித்து இந்த காம்பு வந்து பச்சையாக இருக்குல்ல, இதே மாதிரி.
இந்த காம்பு மட்டும்தான் 2 நாள் கழிச்சு தான் வாடும்.
ஆ.
2 நாள் 2 நாள் 3 நாள் ஆகும் இந்த காம்பு ப்ரௌன் கலர் வர்றதுக்கு.
ஓ, 2 நாள் ஆகும். ஓகே.
ப்ரௌன் கலர் வர வர இந்த காம்பில் உள்ள சத்து பூராமே பழத்துக்கு தான் இறங்கும். அப்போ வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற பழத்துக்கும் வாடின பழத்துக்குமே டேஸ்ட்டு வித்தியாசப்படும்.
ஓ, ஆ. எது நல்லா இருக்கும்?
வாடின பழம் தான் அதிக டேஸ்ட் கிடைக்கும்.
காம்பு நல்லா காஞ்சிருந்ததுன்னா அந்த பழம் வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும்.
இனிப்பு அதிகமாக வரும்.
இனிப்பு அதிகமாக இருக்கும். அதில் ஏதாவது ஜூஸ் செஞ்சாவோ எதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்கும்.
ஓ சரி சரி. இப்போ நம்ம பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷான பழம் வாங்கணும் அப்படிங்கிறதுனால காம்பு பச்சையாக இருக்குன்னு சொல்லி வாங்குறோம்.
வாங்குறாங்க.
ஆ
வாங்கும்போது இன்றைக்கி வந்து அதை சாப்பிட்டு பார்த்தா நீங்கள் எப்படிங்க சாப்பிட்டு பாருங்களேன், இன்றைக்கி புளிக்க தான் செய்யும்.
இல்லை, இதை இருக்கிறதுலே கருப்பு பழமாக ஒன்று பறிக்கிறேன். இதை பாருங்க,
லைட்டாக புளிப்பு இருக்கும்.
லைட்டாக புளிப்பு, தொண்டை அறக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் திக்காக தெரியுது.
2 நாள் கழிச்சுன்ற போது நல்லா தித்திப்பாயிரும்.
இது பறிக்கலாம்.
இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி திராட்சை டைரெக்டாக தோட்டத்திலேயே வந்து பறிக்கிறோம். இப்போ வந்து ஒரு திராட்சையை பறிக்கிற பாருங்க, கொத்தோட.
லைட்டாக பிடிச்சிக்கோங்க,
அவ்வளோதான், செம்மையாக இருக்குப்பா. இதுவே பார்த்தா அரை கிலோ வந்துடும் போலயே.
வரும்.
தோட்டத்திலே வந்து பறிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திராட்சையை கொத்தோட பறிக்கிறேன்பா. ம் ஆஹா, வேற லெவலுண்ணே. ஆஹா ஆஹா, இன்னைக்கு ஆசை தீர திராட்சை சாப்பிட போறேங்க. வேற லெவல்.
ஒரு கிளாஸ் திராட்சை ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருக்கு. அப்பாப்பா,
ஒரு வழியா ஒரு பட்டி திராட்சை வாங்கியாச்சுங்க. இந்த திராட்சையை வந்து வெயிட்டை போட்டுட்டு எவ்வளோ இந்த அண்ணன் தான் நமக்கு வந்து இந்த திராட்சை வளர்ப்பை பற்றியும் இதில் வந்து என்னென்ன நஷ்டம் ஆகுது எல்லா விஷயத்தையும் நம்ம A to Z அண்ணன் தான் சொன்னாங்க. அண்ணனுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி.
நன்றி.
ஏன்னா மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. இப்போ வந்து இந்த திராட்சை வாங்கியிருக்கோம். இப்போ இந்த திராட்சைக்கு ரேட்டை கொடுத்து சொன்னீங்கன்னா கொடுத்துட்டு வாங்கிட்டு போய் ஒரு ஓரமாக சாப்பிடுவோம்.
திராட்சை 200 ரூபா தான்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரிங்க, ஓகேங்க. 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நீங்கள் மதிய சாப்பாடு திராட்சை 200 ரூபா கொடுக்குறோம். ஒரு பொட்டி திராட்சை வாங்கியிருக்கோம். பார்த்துங்க, ரொம்ப சந்தோஷமா இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம். சரி.
திராட்சை தோட்டத்தில் பச்ச திராட்சையை கரும்பு தோப்புல வச்சு சாப்பிட்றோம். வேற லெவல்ல இருக்குங்க இந்த அனுபவமே. இங்க பாருங்க. ஆஹா, நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக சுருளி அருவிக்கு வரும்போது பக்கத்தில் இருக்க திராட்சை தோட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவல் அனுபவம், சூப்பராக இருந்துச்சுங்க இது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.